ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க கோரி மீனவர்கள் உள்ளிட்ட கிராம மக்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரிடம் மனு. தூத்துக்குடியில் இயங்கி வந்த ஸ்டெர்லைட் தாமிர ஆலையை மீண்டும் திறக்க வலியுறுத்தி மீனவர்கள் மற்றும் கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத்திடம் இன்று மனு அளித்தனர். தூத்துக்குடி நாட்டுப்படகு இறால் மீன்பிடி தொழிலாளர் நலச்சங்கம், மாரநாத கடற்கரை சாலை பழைய கடற்கரை மீனவர் சங்கம், தென்பாக்கம் மீனவர் சங்கம், சித்தா யாத்திரை மாதா பைபர் நாட்டுப்படகு மீனவர் நலச்சங்கம் ஆகியவை சார்பில் மனு அளிக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் கூறுகையில், தூத்துக்குடியில் கடந்த 22 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வந்த ஸ்டெர்லைட் காப்பர் ஆலையால் எங்களை போன்ற கடற்கரை கிராமங்களைச் சேர்ந்தவர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு நலத்திட்டங்கள் செயல்படுத்தி வந்தனர். மேலும் இந்த ஆலையால் ஆயிரக்கணக்கான மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல்வேறு வேலை வாய்ப்பினை பெற்றிருந்தனர். இதனால் எங்களின் வாழ்வாதாரம் சிறந்த முறையில் இருந்தது. மேலும் எங்கள் குழந்தைகளின் கல்வி, மேற்படிப்புக்கு உதவி, போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு சமுதாய பணிகளும் செய்து வந்தனர். தற்பொழுது இந்த ஆலை சில சமூக விரோதிகள், அந்நிய நாட்டு சதி ஆகியவற்றால் மூடப்பட்டுள்ளது. இருப்பினும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு மூலம் எங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும் என நம்பியிருந்தோம். ஆனால் அதுவும் தகர்க்கப்பட்டுள்ளது. உலகே புரட்டி போட்ட கொரோனா தொற்று பாதிக்கப்பட்ட காலத்திலும் மக்களுக்கு தேவையான ஆக்சிஜனை இந்த ஆலை மூலம் உற்பத்தி செய்து இலவசமாக கொடுத்து மக்களை காப்பாற்றியது. இதனால் வேலைவாய்ப்பு, வாழ்வாதாரம், குழந்தைகளின் எதிர்காலம் உள்ளிட்டவை கேள்விக்குறியாகி உள்ளது. எனவே அரசு சார்பில் ஒரு வல்லுநர் குழுவை அமைத்து இந்த ஆலையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்து மீண்டும் இந்த ஆலையை திறக்க உதவி செய்ய வேண்டும். மேலும் இந்த ஆலையில் இயங்கி வந்த மின் உற்பத்தியை மீண்டும் தொடங்கிடவும் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அவ்வாறு செய்யும் பொழுது வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும் என தெரிவித்துள்ளனர். ஸ்டெர்லைட் அருகே உள்ள ஏ. குமரட்டியாபுரம், மீளவிட்டான் உள்ளிட்ட சில கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். ஸ்டெர்லைட் ஆலை விரிவாக்கத்திற்கு எதிராகத்தான் போராட்டம் நடைபெற்றது. எனவே இயங்கிக் கொண்டிருந்த ஆலை தேவையின்றி மூடப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கானோர் வாழ்வாதாரம் இழந்துள்ளனர். எனவே இந்த ஆலையை திறப்பது குறித்து அரசு பரிசீலனை செய்ய வேண்டும். அரசே இந்த ஆலையை திறக்க ஆவணம் செய்யுமானால் அது ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்திற்கு ஏற்றதாக அமையும் என கூறினார்.
சங்கத்தின் செயலாளர் என் பேர் சம்சுதீன். ஏன்னா எதுக்காண்டி வந்திருக்கேன்னா ஸ்டெர்லைட்டு திறக்கக்காண்டி மனு கொடுக்க, கலெக்டர் மனு கொடுக்க வந்திருக்கோம். என்ன காரணம்னா, நாங்களாம் அந்த போராட்டத்துக்கு போனாலும் தான். என்ன காரணம்னா, உங்களுக்கு மீன் வளர்ச்சியில் தண்ணி கலப்படம் பண்ணுறாங்க, வாங்குறாங்க, கெட்ட நீர் அங்கே யூஸ் பண்ணுறாங்க. அதனால உங்கள் மீன் வளர்ச்சி கம்மியாக ஆயிரும், அதாயிரும் இதாயிரும் சொன்னோன்னா நாங்கள் போனோம். போனது பின்னாடி தான் தெரியுது. இங்கே வந்து பார்த்த பிறகு, அந்த போராட்டம் முடிஞ்ச பிறகு பார்த்த பிறகு செக் பண்ணி போன போது அங்கே எதுவுமே தண்ணி கலப்படம் இல்லை, எந்த ஓசும் கிடையாது, எந்த பைப்பும் கிடையாது. ஏன்னா அதனால எங்களுக்கு வந்து இப்போ அந்த ஸ்டெர்லைட் ஓப்பன் பண்ணுறதுக்காண்டி மீனவர் சங்கம் எல்லாருமே வந்திருக்கோம். 10 சங்கம் 20 சங்கம் வந்திருக்கோம். மக்கள் போகிற மாற்றம் வந்துட்டு, ஏன்னா திரேஸ்புரத்தில் இப்போ அந்த ஸ்டெர்லைட் திறந்தா எல்லா வாய்ப்பு இருக்குன்னுட்டு. அந்த மழை பெஞ்சது, போன வருஷம் மழை பெஞ்சதுக்கு சாப்பாடு வழங்கினாங்க, துணிமணி வழங்கினாங்க, எல்லாம் வழங்கினாங்க, நல்லா இப்போ செய்கிறாங்க. ஏன்னா அது திறந்தா கூட கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, வேலை வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ஸ்டெர்லைட் திறக்கிறதுக்காண்டி கலெக்டர் ஆகிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். அவங்க இது பிரச்சனை பண்ணி நல்லா ஒரு தீர்ப்பு கொடுக்க வேண்டி நான் கேட்டுக்கிறேன். என் பேர் சம்சுதீன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடிலேருந்து என் பேர் தங்கம். நான் கடந்த 18ல இந்த ஸ்டெர்லைட் ஆலைக்காக மூடுறதுக்காக நான் போராடுறதுக்காக வந்திருந்தேன். அப்போ எனக்கு அதில் உள்ள இது தெரியாது, தெரியாம தான் அறியாம நாங்கள் வந்து நிறைய பேர் அதில் பாதிக்கப்பட்டிருந்தோம். பாதிக்கப்பட்டதுல நிறைய பேருக்கு உறுப்புகள்லாம் நிறைய சேதம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு நிறைய இது கிடைச்சிச்சு, எங்களுக்கெல்லாம் கிடைக்கல. நாங்கள் அதுக்கப்புறம் அதை விட்டுட்டோம். விட்டதுக்கு அப்புறம் ஏன் இதுக்கு போனோம் நாங்கள் ரொம்ப மனம் நொந்து இருக்க நேரத்துல அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஸ்டெர்லைட் ஆலையில ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க, நீங்க ஏன் இப்படி போனீங்க, அதுல எவ்வளவு நன்மைகள் இருக்குன்னு தெரியுமா, ஏன் இப்படி போனீங்கன்னு எங்க ஒவ்வொருத்தரும் எங்களை திட்ட ஆரம்பிச்சாங்க. திட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, அதுல ஒவ்வொரு பக்கத்துல உள்ள கிராம மக்கள்லாம் என்ன ஒரு ஒரு இடத்துக்கு போற நேரம்லாம் என்ன சொல்லுவாங்க, நீ எதுக்குமா அதெல்லாம் போன அப்படின்னு. எங்களுக்கு எவ்வளவு நன்மை கொடுத்தாங்க தெரியுமா? ஒரு கல்யாணம்னா நாங்க போய் கவர்மெண்ட் எல்லாம் கொடுக்கணும்னா அங்க அரிச்சு இங்க அரிச்சு வரும். ஆனா நாங்க போய் கொடுத்த உடனே பத்திரிக்கைனா வீட்டுக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுத்துருவாங்க. இறந்தவர்களுக்கு 10,000 ரூபாய், விதவைகளுக்கு எல்லா நன்மைகளும் அதை செஞ்சு வந்த கம்பெனியை ஏமா இப்படி எல்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி என்னைய சொல்லாத ஆள் கிடையாது. அவ்வளவு பேர் என்னைய மனநோகிற மாதிரி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, இவ்வளவு நன்மை செஞ்சிருக்க இந்த கம்பெனியை நம்ம ஏன் இப்படி பண்ணோம்னு எனக்கே மனம் உடைஞ்சுதான் நாங்க இருக்க நேரத்துல நாங்க இதை தெரியப்படுத்த ஆரம்பிச்சோம். இதுக்காக நம்ம இவ்வளவு இது பண்ண ஒரு தொழிற்சாலையை மூடுறது எவ்வளவு தவறுன்னு இப்பதான் நாங்க உணர்ந்துக்கிட்டோம். உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, மூடினதுக்கு அப்புறம் இது எவ்வளவு வாழ்வாதாரம் இழந்து மக்கள் சுத்தி தூத்துக்குடி மக்கள் இருக்காங்கன்னு நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்போ அதுக்கப்புறம் அந்த மூடனதுக்கு அப்புறம் நிறைய தொழில் பாதிச்சு பாவம் அதுல வேலை பார்த்தவங்க எல்லாரும் குடும்பமே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தொழில ஸ்கூல்ல சேர்த்தாங்க, அவங்களால முடியல. அதுக்கப்புறம் பார்த்தா நிறைய ஆட்டோ பக்கத்துல இருக்க தொழில் பார்க்க போனாங்க. அவ்வளவு பேருமே எங்கிட்ட சொல்லும்போது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ என்ன அப்படின்னா இந்த இதை இந்த கம்பெனியை திறக்கிறதுக்கு நாங்க எங்க சென்னை தலைமைச் செயலகத்துல கொண்டு கொடுத்துருக்கோம். டெல்லி வரைக்கும் நான் போய் கொடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லாம் கொடுத்து நல்லா வர நேரத்துல திடீர்னு இது எப்படி மறுபடியும் மக்கள் என்ன ஒரு இதுக்கு வந்து பண்ணி எங்களை இது பண்ணி வச்சிருக்காங்க, அது என்னன்னு தெரியல. அதுக்கு எங்களுக்கு இன்னும் அதுக்குள்ள விட எங்களுக்கு வரல. வரதுக்கு முன்னே மூடிட்டேன்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் இப்ப நாங்க அதுக்கு என்ன செய்யணும் முடிவு எடுத்துக்கிட்டு இருக்க நேரத்துல இப்போ ஒவ்வொரு நம்ம திருப்பூர்ல நடந்த காயச்சாலைக்கு அறிவிச்சாங்க, மூடண்டாங்க. மூடினதுக்கு அப்புறம் அதுக்கு கவர்மெண்ட் எடுத்து அதை விசாரணை பண்ணி ஒரு குழு எடுத்து நடத்தி அதுக்கப்புறம் அதை வந்து தொழிற்சாலையை திறக்க வச்சாங்க. அதே மாதிரி ஏன் எங்க இப்போ இதை நல்லபடியா இதை ஒரு கவர்மெண்ட் எடுத்து இதை அறிவிச்சு அதுல அந்த ஒரு செயற்குழு வந்து அதை சரி பண்ணி எங்களுக்கு இந்த தொழிற்சாலையை நீங்க சரி பண்ணி கொடுக்கலாம்ல. இந்த பவர் பிளான்ட்ங்கிற ஒரு அதுல ஒரு மக்கள் ஒரு சகோதரர்கள் எவ்வளவு பேர் வேலை பார்த்திருந்தாங்க. அந்த இதுலயும் மக்கள் பாவம் வேலை பார்க்க முடியாம அதையும் இது பண்ணி வச்சிருக்காங்க. அதனால தயவு செஞ்சு இந்த குழு ஒரு குழு வந்து இதை எங்களுக்கு என்னன்னு பார்த்து இது கவர்மெண்ட் எடுத்து நடத்தினாலும் இந்த தொழிற்சாலையை திறக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க. படித்த மக்களுக்கு நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காங்க. கொரோனா காலத்துல எவ்வளவு பேருக்கு ஆக்சிஜன் கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க. இந்த வெள்ளத்துல எந்த நேரமே சுட சுட சாப்பாடு, நல்ல நல்ல சாப்பாடு, எல்லா பொருட்களும் கொடுத்து காப்பாத்தின கம்பெனி இந்த கம்பெனி. எங்களுக்கு இந்த கம்பெனி தூத்துக்குடிக்குள்ள இதை எதனால அப்படி பண்ணாங்கன்னு தயவு செஞ்சு கவர்மெண்ட் இதை எடுத்து எங்களுக்கு விரிவாக்கப்படுத்தி அது என்னன்னு பார்த்து இந்த தொழிலை சீக்கிரமா இந்த பவர் பிளான்ட்டும் சரி எல்லாத்துக்கும் ஒரு வேலை தொழிற்சங்கத்தை கொடுக்கறதுக்கு நீங்க ஒரு உதவி பண்ணுங்க தயவு செஞ்சு மக்களுக்கு.
என்ன சொல்ல வந்திருக்கீங்க?
அதுக்கு நாங்க கலெக்டர் ஐயாட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். ஏற்கனவே சென்னை தலைமைச் செயலர் கொடுத்திருக்கோம். அது எங்களுக்கு இன்னும் வந்து வரல. அதுவும் நாங்க இங்க கொடுக்க வந்திருக்கோம். எங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல விரைவில் எங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சாகணும். தொழிற்சாலைகளுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரணும், வாழ்வாதாரத்துக்கு ஒரு நல்ல ஒரு இது கொண்டு வாங்க. அதுக்காக நாங்க கலெக்டர் மனு கொடுத்தோம்.
பேரு?
என் பேர் தங்கம்.
Right, okay.
சரி அண்ணாச்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.